உங்களுடைய பழைய டிராக்டரை விற்க வேண்டுமா? இலவசமாக விளம்பரம் செய்ய அணுகவும் TractorSalesChannel. வணக்கம் விவசாய நண்பர்களே, உங்களிடம் பயன்படுத்திய டிராக்டர் இருக்கிறதா? அதை விற்க நினைத்து சரியான வாடிக்கையாளர்கள் கிடைக்கவில்லையா? கவலைப்படாதீங்க, உங்களுக்காக ஒரு அருமையான வாய்ப்பு காத்திருக்கிறது. நம்ம சேனல் பழைய டிராக்டர் வாங்க, விற்க, அதை எப்படி பராமரிப்பது என்பது போன்ற விவசாயிகளுக்கு தேவையான பல பயனுள்ள தகவல்களை வழங்கி வருகிறது. இந்த சேனலை மேலும் விரிவுபடுத்த ஒரு புதிய முயற்சியை எடுத்துள்ளோம். அதற்கு நீங்க பண்ண வேண்டியது, உங்களுடைய பழைய டிராக்டரை எங்களுடைய சேனலில் இலவசமாக விளம்பரம் செய்யலாம். நீங்கள் செய்ய வேண்டியது இவ்வளவுதான். உங்கள் டிராக்டரின் சில புகைப்படங்கள் மற்றும் ஒரு சிறிய வீடியோ, டிராக்டரின் மாடல், வருஷம், இன்ஜின் நிலை மற்றும் எதிர்பார்க்கும் விலை, உங்கள் தொடர்பு எண். இந்த தகவலை நீங்க எங்களுக்கு அனுப்பினா போதும். உங்களுடைய டிராக்டரை பழைய பற்றிய முழு விவரத்தையும் ஒரு வீடியோவாக உருவாக்கி எங்களுடைய ஆயிரக்கணக்கான பார்வையாளர்களிடம் கொண்டு சேர்ப்போம். இதனால் உங்கள் டிராக்டருக்கு மிக சரியான வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ள விரும்பினால் இந்த எண்ணுக்கு வாட்ஸ்அப் செய்யவும் அல்லது இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பலாம். எங்கள் சேனல் விவசாயிகளாகிய உங்களுக்கு ஒரு பாலமாக செயல்பட விரும்புகிறது. உங்கள் பழைய டிராக்டரை விற்க ஒரு வாய்ப்பு தேவைப்பட்டால் தயவு செய்து எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த சேவை உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். நன்றி. இதனுடன் நீங்கள் செய்ய வேண்டியவை, உங்கள் வீடியோவின் விளக்கத்தை உங்களின் தொடர்பு விவரங்களையும் முழுமையாக குறிப்பிடவும். வீடியோவில் டிராக்டர் விற்கும் விவசாயிகளின் சில சான்றிதழ் நீங்கள் காட்டலாம். இது நம்பகத்தன்மையை அதிகரிக்கும். ஒரு டிராக்டரின் விளம்பர வீடியோவை போல ஒரு சிறிய பகுதியை மட்டும் உதாரணமாக காட்டலாம். எங்கள் வீடியோ உங்களுக்கு எப்பொழுதும் பயனுள்ளதாக இருக்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உங்களுக்கு தேவையான டிராக்டரை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் கொண்டு வந்து சேர்ப்போம். இப்படிக்கு TractorSales.